உங்க விஜய் நான் வரேன்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, தலைவர் என்ன பேச போகிறாரு, மக்கள் கொடுத்த வரவேற்பு, அதாவது நீங்கள் தடைகள்லாம் நிறைய கொடுத்தீங்க, அதெல்லாம் உடச்சிட்டு எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் வந்து நிற்போம்டா, எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாரான்னு சொல்லி நம்ம தோழர்கள் நிறைய பேர் அந்த வண்டிக்கு கொடுத்த வரவேற்பு யோசிச்சு பாருங்கள். தமிழ்நாட்டில் வேறு ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு இப்படி பார்த்துருக்கீங்களா? அதாவது சென்னை பனையூர்லேருந்து திருச்சிக்கு போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த பஸ் இருக்குல்ல, அந்த பிரச்சாரத்துக்கு போகிற பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆரவாரமான வரவேற்பு. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸ் மிகப்பெரிய லெவலில் வைரலாக சுற்றிட்டு இருக்கு. நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம கொடிக்கம்பம் மதுரை மாநாட்டில் விழுந்து ஒரு கார் வந்து சேதமாயிருந்தது, நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு ஒரு நெகட்டிவான நியூஸ் ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கார் பாதிக்கப்பட்ட ஓனரே பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. ஸோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு, அன்புக்கு ஒரு மறுபேர் என்னன்னு சொன்னால் நம்ம கழக தோழர்களை தான். அந்த அளவுக்கு விஜய் நம்ம மேலே அன்பு வச்சுருக்காங்க. ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அதாவது கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூணு இடத்துலையும் நமக்கு பர்மிஷன் கிடச்சிச்சு. திருச்சியில் பர்மிஷன் கிடச்சிச்சு, பெரம்பலூரில் பர்மிஷன் கிடச்சிச்சு, அரியலூர்லேயும் பர்மிஷன் கிடச்சிச்சு. விஜய் நம்ம பேசுறதுக்கான எல்லா இடமும் கொடுத்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த விஷயம் என்னென்னா, அதிகமான வண்டிகள் வரக்கூடாது, ஆரவாரம் இருக்கக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது, இந்த மாதிரி பல ரூல்ஸ் கொடுத்துருந்தாங்க. பேனர் எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம தோழர்கள் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதாவது சென்னை பனையூர்லேருந்து நம்ம ஆஃபீஸ்லேருந்து திருச்சிக்கு போகிற வரைக்கும் அந்த பஸ்ஸு வந்து ஹைவே வழியாக திருச்சிக்கு போகுது. போகிற வழியில் எல்லா இடத்துலையும் நம்ம கழக தோழர்கள் அந்த வண்டியை நிப்பாட்டி ஆரதி எடுக்கிறதுக்கு, பட்டாசு வெடிக்கிறதுக்கு, ஆரவாரம் கொடியெல்லாம் வச்சு ஒரு மிகப்பெரிய லெவலில் அந்த வண்டிக்கு ஒரு செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. எந்த ஊரில் நடக்கும்? அதாவது இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, என்ன சொல்லியிருக்காங்க காவல்துறை, விஜய் அவர்கள் வரும்போது தானே ஆரவாரம் பண்ணக்கூடாது, பட்டாசு வெடிக்கூடலாம் சொன்னீங்க, அந்த வண்டி போகும்போது பண்ணலாம்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்க. ஆனால் எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் இல்லாத ஒரு அன்பு. அதாவது அந்த வேன் போகும்போது நான் பார்க்குறேன், சுற்றி கித்தி வீடியோ எடுக்கிறாங்க, பசங்க எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணி போகிறாங்க, வான வேடிக்கை நிறைய பட்டாசு வெடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டிக்கு ஆரத்தி எடுத்து எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்மெல்லாம் வெளியே போகும்போது எப்படி வண்டிக்கு ஒரு பூஜை பண்ணுவோம், அந்த அளவுக்கு ஆரத்தி எடுத்து பூஜை பண்ணி அந்த வண்டியை அமுச்சு வைக்கிறாங்க. ஸோ அவங்களோட கோஷம், அவங்களோட சந்தோஷம், விஜய் நம்ம மக்களை சந்திக்க போகிற ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் அது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்களும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பனையூர்லேருந்து வெளியே வரதும், பெட்ரோல் போடுறதும், ஸோ அது அது சுற்றி இருக்கிற ஸ்டிக்கரிங்கும் நிறைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அதுதான் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சி சம்பவம் உறுதி. ஸோ எத்தனை பேர் அதுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான்லாம் வெறி கொண்டு வெயிட் பண்ணுறேன். ஸோ அந்த அரை மணி நேரம் தலைவர் என்ன பேச போகிறாரு, ஸோ அந்த மூணு டிஸ்ட்ரிக்ட், அதாவது திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அந்த மூணு டிஸ்ட்ரிக்ட்லேயும் தலைவர் வைக்க போகிற விஷயங்கள் என்னவா இருக்க போகுது, அடுத்த வாரம் ஃபுல்லாக அது என்ன டாக் ஆஃப் the டவுனாக இருக்க போகுது தெரியறதுக்கு ரொம்ப ஆவலாக உங்களை மாதிரி நானும் இருக்கேன். ஸோ அந்த விஷயத்தை இப்போ தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப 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 ஹாப்பிங்க. ஸோ இதுதாங்க அன்பு. அதாவது போலீஸ்காரங்க எவ்வளோ தடைகள் போட்டாலும் ஒரு மக்கள் சக்தியை பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீ என்ன வேணா சொல்லுடா, எங்கள் அண்ணா வராரு, அந்த அந்த டைமில் அவர் வரும்போது ஸோ நான்லாம் ரொம்ப டீசெண்டாக இருக்கிற ஆளுங்க. ஆனால் அவர் கூட ஃபோட்டோ எடுக்க போகும்போது அவரை பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா அவர் வரும்போது ஸ்க்ரீனில் அவர் வரும்போதே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவரை நேரில் பார்க்கும்போது அந்த எனர்ஜி எப்படி இருக்கும். ஸோ நமக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதர். ஸோ அவரை நம்ம நேரில் பார்க்குறோமா அந்த அந்த மூமெண்ட்டே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அந்த ஸ்பெஷல் மூமெண்ட் தான் திருச்சியில் எல்லாருக்குமே நடக்க போகுது. ஸோ எவ்வளோ தடைகள் போட்டாலும் அங்கே இருக்கிற கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதாவது அந்த காவல்துறைக்கு கண்ட்ரோல் ப பண்ண முடியாத அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். திருச்சியை சுற்றி நிறைய பேர் இப்போ இருக்காங்க. ஸோ இது இதுதாங்க ஒரு தலை தலைவன் எல்லாத்தையும் உடச்சி போட்டு வந்தார் பாருங்க, அதுதாங்க தலைவர். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் எப்போவுமே நம்மளை பற்றி அவதூறு பரப்புறதும் முக்தார் ஒரு சைடு எப்படி பண்ணுறாங்களோ அதுக்கு மேலே தான் இவங்களும் பண்ணுறாங்க. காசை வாங்கிக்கிட்டு ஸோ நாளைக்கு நமக்கு பிரச்சாரமாக முன்னாடி நாள் ஏதாவது ஒரு நியூஸை பார்ப்போம்னு சொல்லி இந்த ஒரு கார்டு ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் வந்துச்சு. அதாவது அந்த கார் டேமேஜ் ஆன ஓனருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு கார் வாங்கி கொடுத்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைங்க இன்னும் வாங்கி தரல, எதனா தலைமையிலேருந்து பேசுனாங்களான்னு சொன்னால் ஆ பேசுனாங்க, இன்னும் ரெண்டு மூணு நாளில் அதுக்கான நடவடிக்கை எடுத்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவர் வச்சிடறாரு. இதே ரிப்பீட்டடாக அந்த சேனலில் போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கார்டு வருது, இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அவங்களுக்கு கார் வாங்கி தரல அப்படி இப்படின்னு ஒன்று அந்த நபருக்கு கோவம் வந்துச்சு. காரணம் என்ன, அவரோட ஃபோட்டோ போட்டு அவரோட வாய்ஸ் ரெக்கார்டு அவரோட பர்மிஷன் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் அந்த மீடியாவுக்கு ஃபோன் பண்ணி மணிகண்டன் அவரோட பேர், ஸோ அவரோட ஏரியா வச்சு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஃபோன் பண்ணி ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு, நீங்கள் எப்படிங்க என்ன கேட்காம பண்ணுவீங்க, கடந்த இருபத்தஞ்சு நாளாக, அதாவது மாநாடு முடிஞ்சதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கழக தோழர்கள் அவரை ஃபோன் பண்ணி அவரை கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கார் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. ஸோ கூடிய விரைவில் கார் ரெடி பண்ணி தரதுக்கான எல்லா ப்ராசஸும் போயிட்டுருக்கு. நீங்கள் எப்படிங்க அப்படி பேசலாம்னு சொல்லி நான் அந்த காரோட ஓனர் அந்த அந்த சேனலில் இருக்கிற ஃபோன் பண்ணி வன்மையாக கண்டிச்சிருக்காரு. அதோட வீடியோ கிளிப்பிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நெகட்டிவை ஸ்ப்ரெட் பண்ணோம், ஒரு நல்ல விஷயம் நடக்க போது தலைவர் திருச்சியில் பேச போகிறார், அந்த டைமில் ஆன்லைனில் இந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஃபார்வர்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு கும்பலே சுற்றிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம எங்கே போய் சொல்கிறது? இதை உங்ககிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேன். நான் நியூஸில் எல்லாரும் பார்த்து ஏமாந்து போயிருப்பீங்க. உண்மை நிலவரம் இதுதான். அவர் பேசின வீடியோ கிளிப்பிங்கும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் நேற்று கூட வீடியோவில் சொல்லி இந்த நிறைய பேர் கேட்குறீங்க என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி என்ன பிரதர், நிறைய பேர் நேற்று கூட மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உங்களோட மெசேஜஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதுதான் என்னோட இன்ஸ்டாகிராமோட ஐடி. நம்ம ரோட் சைட் அம்பானிஸுக்கும் ப்ரொஃபைல் இருக்குது இன்ஸ்டாகிராமில், அதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு மெசேஜ் அனுப்புங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ், நேற்று நீங்கள் போட்ட நான் போட்ட வீடியோக்கு நீங்கள் கொடுத்த கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசிட்டிவிட்டி, கிட்டத்தட்ட நூறு இரநூறு கமெண்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு வாழ்த்துக்களும் அவரோட அடுத்த ஸ்டெப்புக்கான வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சிங்க.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். இல்லை அடுத்தது இந்த மாதிரி வீடியோ போடுங்க பிரதர், இந்த கண்டென்ட்டை பற்றி பேசுங்க பிரதர்னு சொன்னீங்கன்னா அதுவும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு நம்ம போனோம். ஸோ அதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் உள்ள வரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அண்ணே என்னண்ணே நான் உங்கள்கிட்ட என்னண்ணே சொன்னேன்?
ஆமாம் ஆமாம் பிரதர்.
நியூஸ்ல பேட்டி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்லை, பேட்டி கேட்டேன், நீங்கள் இல்லை நான் எங்கே போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுனாலும் நான் உங்களுக்கு நாளைக்கு கூப்பிட்றேன்னு தானே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் அதான் பே ஆமாம் ஆமாம்.
எதுக்கு நான் யாரை கேட்டேன் என்னோட போட்டோ வச்சு இந்த டிவியில் எடிட் பண்ணி போட்டு விட்டுருக்கீங்க?
இல்லை இல்லை, ஆஃபீஸ்லேருந்து உங்களை வந்து
ஆனா ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். நான் ஏன் பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு டெய்லி இருங்கண்ணே, இன்ன வரைக்கும் எனக்கு டிவிக்கு இருந்து டெய்லி அப்டேட் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு கார்
வண்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்ததுல இருந்து இன்னைக்கு செட்டில்மெண்ட் முடிச்ச வரைக்கும் என்கிட்ட எல்லா டீட்டெயில் இருக்கு, போட்டோ ப்ரூஃபோட இருக்கு. நீங்க யாரை கேட்டு என்னோட போட்டோ வண்டி தரலன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன்? வேதனை பாருன்னு உங்கள்கிட்ட சொன்னேனா?
இல்லை இல்லை, அதாவது அவர் ஆஃபீஸ்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா,
அப்புறம் எப்படி நான் டிவியில எதுக்கு என் போட்டோ யூஸ் பண்றீங்க? ஆனா நான் உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணவா?
இல்லை இல்லை இல்லை, அதாவது
இல்ல இருபத்தஞ்சு நாள் என் வீட்டு பிரச்சனைல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்கு இப்படி வந்து தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? உங்களால இப்ப எனக்கு வண்டி போச்சா நீங்க வாங்கி தருவீங்களா?
இல்லை, உங்க இதுக்காக வண்டி நீங்க வந்து கிடைக்கலன்னா
ஆனா என் நல்லதுக்கு தானே அவங்க அன்னைக்கே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, பார்த்து தரேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நானும் பொறுமையா போயிட்டு இருக்கேன். எனக்கு அந்த இதுல தேவையான விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நான் எல்லாமே அவங்க சொல்றபடி போயிட்டு இருக்கேன். எனக்கு வண்டி கரெக்டா வந்துருச்சு.
சரி சரி சரி, வந்தா உங்களுக்கு அதாவது உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கும் ஆஃபீஸ்ல இருந்து பேச சொல்லியிருந்தாங்க.
நீங்க எதுக்கு இப்ப அண்ணே அண்ணே எனக்கு சப்போர்ட் பண்றேன்னா நீங்க புதுசா ஒரு காரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். இல்லாட்டி இருபத்தஞ்சு நாள் என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணப்பான்னு வந்து கேட்டு வந்து வாங்கி கொடுத்துருக்கணும்ல.
ம்
இது உங்களுக்கு தேவையானே? என் பிரச்சனை ஏன்னா நீங்க எதுக்கு இப்படி ரோட்ல வருவீங்க?
இல்லை இல்லை, ஆஃபீஸ்லேருந்து பேச சொல்லியிருந்தாங்க பிரதர். அதனால உங்களை வந்து கேட்டேன், அதான் கேட்டேன் நான் வந்து இங்கே இருக்கீங்களா பேட்டி கே கேட்குறாங்க இந்த மாதிரி இது இல்லைங்க. நீங்கள் சொன்னீங்க நான் நான் வரைக்கும் போகிறேன்ப்பான்னு சொன்னீங்க.
ஆனா நியூஸோட சட்டப்படி நீங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க.
சரி அப்படின்னு.
ஒரு போட்டோ வெளியிடுறதோ ஒரு வாய்ஸ் வெளியிடுறதோ என்னை கேட்காம நீங்க வெளியிட்டது மகா தப்பு. நீங்க என்கிட்ட பேட்டி கொடுக்குறீங்களான்னு கேட்டீங்களா ஃபர்ஸ்ட்? நான் என்ன சொன்னேன்? ஆனா இல்லன்னா நான் எதுனாலும் பேசிட்டு கூப்பிடுறேன்னா எல்லா வேலையும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்
அப்ப யாரை கேட்டு என்னோட போட்டோவை வச்சு வீடியோ எடிட் பண்ணி போட்டீங்க வாய்ஸ் ரெக்கார்டோட?
ஆமாம். இது வந்து ஆஃபீஸ்லேருந்து கே கேட்டாங்க.
ஆனா உங்க ஆபீஸ்ல சொன்னா அதுக்கு நீங்க போய் இது பண்ணுங்க.
அது ஆஃபீஸ்
எதுக்கு நான் என் போட்டோவை என்னோட வீடியோவும் போடுறீங்க? இப்ப எனக்கு தானே பிரச்சனை.
இல்லை, உங்க காரு உங்களுக்கு கார் கிடைக்கிறதுக்காக அவங்க சொல்றாங்க.
அண்ணே காரு பிரச்சனை இருபத்தஞ்சு நாளா என்னாச்சுன்னு நீங்க கேட்டீங்களா? எனக்கு இருபத்தஞ்சு நாளா என்னென்ன வேலை நடக்குது நான் கூட கேட்டீங்கன்னா அந்த நடந்ததை பூரா உங்களுக்கு நான் ரெக்கார்டு போட்டோவோட அனுப்பி இருப்பேன் நானு.
இல்லை, இப்போ அது என்னன்னா அவங்க கேட்க சொல்லியிருந்தாங்க, உங்கள்கிட்ட கேட்டேன்.
ஆனா கேட்டீங்க, ஓகே, கேட்க சொன்னாங்க, கேட்டீங்க, அதை எதுக்கு நியூஸ்ல பப்ளிஷ் பண்றீங்க?
அதாவது நீங்க இன்னும் வரல. நான் இல்ல நாளைக்கு உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும் நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல.
இல்லண்ணே, இப்ப நீங்க வேணும்னே பண்றீங்களா, இல்ல அந்த கட்சி பேரை அசிங்கப்படுத்தணும்னு பண்றீங்களா, இல்ல எங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
வேணும் உங்களை வேணும்னு எதுக்கு இல்ல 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 உங்களை எதுக்கு வேணும்னு நான் இது பண்ண போறேன்?
அப்ப என்கிட்ட கேட்டீங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
உங்க நல்லது, உங்க உங்களுடைய உங்களுக்கு சப்போர்ட்டா தாங்க வர்ற பிரதர், அகேன்ஸ்டா ஒன்றும் வரல.
ஆ இல்லண்ணா, இது இதை வச்சு நீங்க எதாவது அரசியல் பண்ணலான்னு பாக்குறீங்களா?
இல்ல நான் என்னத்துக்கு அரசியல் போறேன்? நான் ரிப்போர்ட்டர் எல்லா பேர்த்தையும் சேர்த்து எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஆனா ஏன் நீங்க இதை யூஸ் பண்றதுக்கு?
இப்ப நான் நான்
ஆனா உங்களை யாரை கேட்டு நீங்க யூஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு அதை சொல்லுங்க.
இல்ல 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 உங்கள்கிட்ட கேட்டது அது உங்கள்கிட்ட அதாவது தகவல் முழுமையான தகவல், அதாவது உங்கள்கிட்ட முழுமையான தகவல் கேட்டேன்.
என்கிட்ட கேட்டீங்க, நான் பர்மிஷன் கொடுத்தேனா உங்களுக்கு?
நீங்க என்ன ரெண்டு நாள் கழிச்சிடும் சரி வந்தாலே திருப்பி பேட்டி எடுத்து போட்டுறோம்னு சொல்லிட்டு நன்றி.
பேட்டி எடுத்துட்டு தானே போடணும். ஆனா ஒண்ணும் இல்ல, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றேன், நீங்க வாங்க பேசிக்கலாம்.
ஆமா நன்றி சொல்லிட்டு. ஆ ஆ சரி.
சரிண்ணே. உங்க பேர் மாணிக்கம் தானே?
ஆமா
நியூஸ் தமிழ் உசிலம்பட்டியா?
ஆமா ஆமா
சரிண்ணே, நான் கம்ப்ளைண்ட் பண்றேன்னா நீங்க அங்க பேசிக்கோங்க.
ஆ ஆ சரி.
மூன்று சக்கர நான்கு சக்கர வாகனங்களை போக்குவரத்து அதிகம் உள்ள பகுதிகள் நிறுத்த வேண்டாம், இல்லாத பகுதிகள் நீங்க நிறுத்திக்கொள்ள சொன்னாங்க. என்ன கிட்டத்தட்ட அதாவது திமுகவின் முழு ஆதரவோடு பாஜகவின் கூட்டணி கட்சியாக இருக்கும் அதிமுகவிற்கு முழு திமுகவின் முழு ஆதரவோடு நடக்கிறது அதிமுகவின் கூட்டங்கள். அதே நேரத்தில் எங்களுக்கு முடிந்த அளவு எல்லா வகையிலான முட்டுக்கட்டையும் போடுகிறார்கள். இந்த அதிமுக கொடுக்கப்பட்ட கடிதத்தில் ஒன்னே ஒன்று மட்டும் அவங்க குறிப்பிடல, என்னன்னா உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள், உங்களுடைய பயணம் சிறக்க வாழ்த்துக்கள் தான் போடல. மற்றபடி அனைத்தும் அவர்களுக்கு சாதகமான எந்த சாதகமான கண்டிஷன்ஸை கொடுத்துட்டு எந்தவித நெருக்கடியும் அதிமுகவுக்கு கொடுக்கப்படவில்லை. இதே தான் நாங்களும் எங்களுடைய கண்டிஷன்ஸை நான் உங்களுக்கு இது பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்ச பிறகு கொடுக்கிறோம். ஆனால் எங்களுடைய தலைவர் எங்களுடைய கட்சியினருக்கு எந்த வகையிலும் காவல்துறையினர் காவல்துறையினருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். காவல்துறை கொடுத்துள்ள அனைத்து வழிகாட்டுதலையும் நாங்கள் கண்டிப்பாக கடைபிடித்து இந்த பயணத்தை கண்டிப்பாக எந்த வழியிலும் கொடுத்து கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் எதுவும் மீறப்படாது. எங்களுடைய கட்சியினர் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் வழிகாட்டியிருக்கிறார். எங்களுடைய பொதுச் செயலர் அதுக்கு அதுக்கேற்ப இன்னைக்கு வழிகாட்டுதலையும் வெளியிட்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் தமிழக மக்களின் அனைத்து மக்களின் ஆசியுடன் எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் மிகவும் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்படும். தமிழக மக்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஆசியுடன் எங்களுடைய தலைவரின் அடுத்த மூன்று மாத சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்படும். எவ்வளவு ஒடுக்குமுறைகள் வந்தாலும் தமிழக மக்கள் ஒட்டுமொத்த மக்களின் ஆசியுடன் எங்களுடைய தலைவரின் இந்த சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக நடக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா, நாளைக்கு இப்ப எத்தனை மணிக்கு வராரு? நாளைக்கு எத்தனை மணிக்கு வராரு? எத்தனை மணிக்கு அங்க மரக்கடையில பிரச்சாரம் பண்றாரு? அடுத்து பெரம்பலூர்ல எத்தனை மணி அரியலூர் எத்தனை மணி?
கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஒன்பதரை மணிக்கு மேல ஆரம்பிக்கும். அது சம்பந்தப்பட்ட டீடைல் அறிக்கை வந்து கொஞ்ச நேரத்தில் நாங்கள் டைம் எல்லாம் போட்டு எந்தெந்த நேரத்தில் எங்கெங்க வராரு, எந்த நேரத்தில் துவங்குன்றதை கொடுத்துட்றோம். இன்னொரு அரை மணி நேரத்தில் அதை கொடுத்துட்றோம். இன்னொரு அரை மணி நேரத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர்கிட்ட வந்து அந்த அறிவிப்புகள் வந்துவிடும்.
குன்னம் பகுதியில அனுமதி கொடுத்து.
இல்லையா சார்?
இல்ல, அந்த வழியாக செல்கிறார். நான் வழித்தடங்களும் சேர்த்து, ஏன்னா இப்பதான் அரியலூர்ல எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கு ஒரு சற்று நேரத்துக்கு முன்னதான். சோ இது எல்லாம் சேர்த்து மொத்த நாளைக்கு மொத்த பயண திட்டங்களையும் கொஞ்சம் சற்று நேரத்தில் எங்களுடைய பொதுச்செயலாளர் வெளியிட்டுவார். எந்தெந்த வழியாக செல்கிறார், எங்கே துவங்கப்படும், ஒன்பதரை மணிக்கு மேலதான் இருக்கும் அதோடைய பயண திட்டங்களையும் கொஞ்ச நேரத்தில் எங்களுடைய பொதுச்செயலாளர் வெளியிடுவார்.
இந்த இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் ஏத்துக்கிட்டு தான் நம்ம கையெழுத்து போட்டிருக்கோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக, அதாவது கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் எந்த இடத்திலும் காவல்துறைக்கு எந்தவித இடையூறும் இருக்கக்கூடாது. காவல்துறை கொடுக்கும் எந்த வழிகாட்டுதலும் எங்களுடைய தலைவர் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்களை அறிவுறுத்தியிருக்கிறார். அது தக்கனதான் நாங்கள் வந்து கண்டிப்பாக நாங்கள் அதை ஏற்றுதான் செய்வோம்.
இந்த அறிக்கையில இந்த அறிக்கையிலேயே இந்த அறிக்கையிலேயே சிஎம் பத்தி சொல்லியிருக்காரு, நிறைய நெருக்கடிகள் கொடுக்குறாங்க.
இப்ப நாளைக்கு வந்து.
நீங்க ஏன் கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்ணல?
இல்ல, அது அது சம்பந்தம்
ஒரு இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் வந்து இவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்குன்னா நீங்க ஆப்வியஸா கோர்ட் நாடி இருக்கலாம்ல.
இல்ல, கண்டிப்பாக இது அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் எடுத்து, ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு இடத்திற்கு நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு நாளைக்கு இந்த ஒரு நாளுடைய பயணத்திற்கு மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்களாக நாங்கள் போராடிட்டு வரோம். ஒரு நாள் பெர்மிஷனுக்கு மட்டும் பன்னெண்டு நாட்கள் எங்களுடைய மொத்த கட்சியினரும் இங்கே தான் சுத்தி இருந்து போராடிட்டு இருக்கோம். அதுல போன வாரம் பாத்தீங்கன்னா அந்த கேஸ்.